தேவனுடைய பலத்த கிரியைகள் நடக்கிறது. ஏன் நடக்குதுன்னா ஆசா அவருடைய பார்வைக்கு செம்மையாய். தேவன் பார்க்கிற விதம் என் வாழ்க்கை இருக்குமானால் சபையே நம்மை கட்டுகிற விதம் வித்தியாசமா இருந்துட்டே இருக்கும். தேவன் கட்டி எழுப்பிட்டே இருப்பார். சவுலுடைய வாழ்க்கையில இடிக்கப்படவும் ஆசாவின் வாழ்க்கை கட்டப்படவும் காரணம் என்ன? சவுல் பொல்லாப்பானதை செய்து பார்வை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டார். ஆசா தேவனுக்கு பிரியமானதை செய்து பார்வைக்கு செம்மையாய் காணப்பட்டான். நான் செய்கிற கிரியைகள், நான் செய்கிற காரியங்கள், நான் நினைக்கிறது, நான் நடக்கிறது, நான் கையில வச்சிருக்கிறது, நான் என்ன பேசுறது, இதெல்லாம் தேவனுக்கு பிரியமா இருக்கணும். சவுலுடைய வீழ்ச்சி காரணம் சாமுவேல் சொல்றார், நீ கொள்ளையாடிதனின் மேல், உம்முடைய கொள்ளை மேல ஏன் நோக்கமா இருந்தேன். அதாவது தேவன் விரும்பாதது என் வாழ்க்கையில இருந்தாலே அது பொல்லாப்பு. தேவன் எனக்கு விலக்கினது என் வாழ்க்கையில இருந்தாலே அது பொல்லாப்பு. ஏதோ விபச்சாரம் செய்வது இது மாத்திரமல்ல, பாவம் செய்வது மாத்திரமல்ல, தேவன் இது என் லைஃப்ல தேவன் விரும்பாதது உண்டு, தேவன் தராதது உண்டு, இது என் கையில கொள்ளையாய் வந்துச்சுன்னா அது தேவனுக்கு விரோதமான பொல்லாப்பு. எனவே தான் நம்முடைய வழியை ஆராயணும். என் கையில இருக்கிறது என்ன, நான் பேசுறது என்ன, நான் நடக்கிறது என்ன, நான் யூஸ் பண்றது என்ன, தேவன் விரும்புறதை நான் பயன்படுத்துறேன்னா எல்லாவற்றிலும் ஒரு பரிசுத்தம் தேவை, எல்லாவற்றிலும் ஒரு செம்மையான அனுபவம் தேவை. நான் பார்க்கிறது என்னது, எதை நான் விசேஷமா அன்பா சொல்றேன், எல்லாருமே யூஸ் பண்ற ஒரு பொருள் மொபைல். வாலிபர்கள் மாத்திரமல்ல, இன்னைக்கு பெரியவர்களும் அநேகர் விழுந்து கொண்டிருக்கிற ஒரு காரியம். என் கையில கர்த்தர் ஒரு மொபைலை தந்திருக்கிறார், அந்த மொபைல் நான் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது ரொம்ப ஜாக்கிரதை. ஆமே. இன்னைக்கு எல்லாருமே அது வஞ்சித்து இழுக்கிறது, ஊழியர்களை வஞ்சித்து இழுக்கிறது, விசுவாசிகளை வஞ்சித்து இழுக்கிறது, வாலிபர்களை வஞ்சித்து இழுக்கிறது, பெரியவர்களை வஞ்சித்து இழுக்கிறது. கர்த்தர் கொடுத்தது ஒன்று, என் கையில அது செம்மையா இருக்கணும். ஆமென். அதே போல தேவன் என்னென்ன கொடுக்கிறாரோ அது செம்மையா இருக்கணும். தேவன் தந்தது எல்லாமே செம்மையா இருந்தால் என் வாழ்க்கையை அவர் பார்த்து கொண்டே இருப்பார். ஆமென். அதுல என்ன அகற்றணுமோ அது நான் தான் அகற்றணும், அவர் அகற்ற மாட்டார், நான் தான் அகற்றணும். ஆசாக்கு வாழ்க்கையில வந்தபோது அவன் செம்மையானதை செய்கிறது என்ன செய்தான் என்றால் விக்கிரக காரியங்கள் எல்லாம் அவன் அகற்றினான். ஆமென். தேவனுக்கு பிரியமில்லாத மூன்றாவது வசனம் சொல்லப்படுகிறது, அந்நிய தேவர்களின் பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றி சிலைகளை உடைத்து விக்கிரக தோப்புகளை வெட்டி.
சிலைகளை உடைத்து விக்கிரக தோப்புகளை வெட்டி வெட்டி.
இத கர்த்தர் செய்யல, இது ஆசா செய்யறான். அப்ப என் வாழ்க்கையில எது எது பொல்லாப்பாய் தெரிகிறதோ, கர்த்தர் உணர்த்துகிறாரோ, அதையெல்லாம் நான் தான் வெட்டி அப்புறப்படுத்தணும்.
இல்ல ஆண்டவர் இதை வெட்டுங்க, இதை மாத்துங்க, இதை என்னை விட்டு அப்புறப்படுத்துங்க, இப்படி ஜெபிக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. ஹல்லேலூயா. அன்பா சொல்றேன், இந்த வார்த்தை ஆவியானவர் இந்த காலையில தியானிக்கும் போது ஆண்டவர் என்கிட்ட பேசினதும் அதுதான். தேவன் நம்ம கையில என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை நாம் செம்மையாய் பயன்படுத்தணும். கர்த்தர் கொடுத்த குடும்பத்தை செம்மையா நடத்தணும். கர்த்தர் தந்த பிள்ளைகளை செம்மையான பாதையில கொண்டு போகணும். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு தந்த நன்மைகளை செம்மையாய் யூஸ் பண்ணணும். ஆமென். அன்பான குடும்பத்திற்கு நான் பார பாரத்தோடு சொல்றேன். அன்பான புருஷர்களே, அன்பான மனைவிகளே, அன்பான பிள்ளைகளே, பெற்றோர்களே, கர்த்தர் தந்த குடும்பத்தை செம்மையாய் நடத்துங்கள். ஹல்லேலூயா. செம்மையான குடும்பத்தின் மேல தேவ பார்வை இருக்கும். அவர்கள் எருசலேமின் வாழ்வை காண்பார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய். அதற்கு பிறகுதான் எல்லாமே இருக்கு. எல்லாமே நடக்கணும்னா முதல் வார்த்தை கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன். குடும்பம் கர்த்தர் கொடுத்தது, பிள்ளைகள் கர்த்தர் கொடுத்தது, நமக்கு கிடைத்த ஆசீர்வாதங்கள் கர்த்தர் கொடுத்தது. எத்தனை பேர் சொல்லுவாங்க இது எல்லாமே எனக்கு அவர் தந்ததுன்னு சொல்றவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. அவர் தந்தது, அவர் எடுத்து தந்தார். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மனைவி அவர் சொல்லுங்க. ஆமென். ஆதாம் என்ன சொல்ற, நீர் தந்த அப்படின்னு தானே சொல்ற. அதே மாதிரிதான் என்ன பிரச்சனை வந்தாலும் அவர் தந்தது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட புருஷன் நீங்களும் சொல்ல மாட்டீங்களா? அவர் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகள் அவர் தந்ததை குறித்து அவர் கணக்கு கேட்பார். ஆமென். அவர் தந்த ரட்சிப்பை குறித்து கணக்கு கேட்கறது போல, அவர் தந்த அபிஷேகத்தை குறித்து கணக்கு கேட்டது போல. ஆமென். ஒரு தாலந்து கொடுத்தாலும் கணக்கு கேட்பார், அஞ்சு தாலந்து கொடுத்தாலும் கணக்கு கேட்பார். ஆமென். அவர் வரும்போது நம்முடைய சாட்சி என்ன இருக்கணும் தெரியுமா? நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த தந்ததை கொண்டு போயிடணும். ஆமென். சொத்துக்களை கொண்டு போக முடியாது, பிள்ளைகளை கொண்டு போயிடலாம், குடும்பத்தை கொண்டு போயிடலாம். ஒரு விஷயம், உங்க ரெண்டு கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே நீர் எனக்கு தந்த குடும்பத்திற்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. புருஷர்களே, நீங்க உங்க தங்க கர்த்தர் தந்த மனைவிக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. மனைவிகளே, கர்த்தர் தந்த புருஷனுக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. பெற்றோரை, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம் சொல்லுங்க. பிள்ளைகளை, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த பெற்றோருக்காய் ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நானும் என் வீட்டாரும் உம்மையே சேவிப்போம், உமக்காய் உமக்காய் ஓடுவோம்.
உந்தன் நாமம்.
சொல்லு.
நேரம் போயிட்டு ஒரு ரெண்டே நிமிஷத்துல நான் முடிக்கிறேன். ஆமென். அப்ப பொல்லாப்பு இருக்க கூடாது. குடும்பத்துல கர்த்தர் நமக்கு தந்த ஒவ்வொன்றிலும் செம்மையானதை நடப்பீங்கள். ஹல்லேலூயா. குடும்பத்துல தேவன் அனுமதிக்காத ஒண்ணும் வரக்கூடாது. என் வீட்டுக்குள்ள தேவன் அனுமதிக்காத ஒண்ணு நடக்க கூடாது. சொல்றவங்க சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இதுல ஒரு தேவ பிள்ளை உறுதியா இருக்கணும். ஆமென். ரட்சிக்கப்படாத தேவனை அறியாதவர்கள் சிலதை நம்ம குடும்பத்துல புகுத்துவார்கள். இதுல ஒரு தேவ பிள்ளை உறுதியா இருக்கணும். தேவனுக்கு எது பிரியம் இல்லையோ அது என் கூடாரத்துக்குள்ள, என் வாழ்க்கையில, என் பிள்ளைங்க வாழ்க்கையில, என் குடும்பத்திற்குள்ள வராதபடி கர்த்தர் தாழ்பாள்களை பலப்படுத்துவாராக. ஹல்லேலூயா. கொஞ்சம் இடம் கொடுத்துட்டாலே பிரச்சனை மாறிடுங்க. கொஞ்சம் இடம் கொடுத்துட்டாலே, சிலது நம்ம அங்கீகரிக்காமல் சிலதுக்கு இடம் கொடுக்காம இருக்கும்போது சிலர் நம்மளை அங்கீகரிக்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. அது விஷயம் கிடையாது. எனக்கு அவங்க பார்வைக்கு சரியா வாழ்றதல்ல விருப்பம், எனக்கு அவர் பார்வைக்கு சரியா வாழ்றதா விருப்பம். ஆமே. அதற்கு முக்கியத்துவம் கொடு சபையே. ஹல்லேலூயா. இதனால ஒரு இடத்துல நீங்க தோற்று போக கர்த்தர் விட மாட்டார். எந்த ஒரு குறையும் இல்லாதபடி கர்த்தர் உங்களை நிறைவாய் நடத்துவார். இந்த உலகத்துல எந்த மனுஷனுடைய உதவி உங்களுக்கு இல்லாட்டாலும் பரவாயில்ல, பரலோக மொத்த உதவி உங்களுக்காய் இறங்கி வரும். உன் தலைமுறைகளை கர்த்தர் ஆசீர்வாதமாய் நிறுத்துவார். ஹல்லேலூயா. கொஞ்சம் எசைஞ்சு கொடுங்க, கொஞ்சம் இப்படி பண்ணி பாருங்க, இது மட்டும் இப்படிதான் சொல்லுவான் சாத்தான். ஆமே. கொஞ்சம் இதுக்கு நீங்க இடம் கொடுக்கலாமே, இதை நீங்க செஞ்சு பார்க்கலாமே, உன் பிள்ளைக்கு இதை செய்யலாமே. நீங்க இருக்கிற விசுவாச பாதையில உங்க பிள்ளைய வளர்த்தும் போது சிலர் இடையில வருவாங்க, நீங்க தான் அப்படி போயிட்டீங்க, உங்க பிள்ளையை இப்படி ஏன் கொண்டு போறீங்க? அந்த இடத்துல ஆமால என் பிள்ளைய நான் எதுக்கு இப்படி திரும்பிடாதீங்க. உங்களை அழைத்தவர் உங்க பிள்ளைய அழைச்சிருக்கிறார். நோவாவை பேழைக்குள்ள விட்டவர் குடும்பத்தையும் விட்டிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்ன நடத்தினவர் என் தலைமுறை நடத்த உண்மை உள்ளவர். இந்த விசுவாசத்துல கடைசி வரை உறுதியா இருப்பீர்களாக. பொல்லாப்புன்னு அது வந்துடக்கூடாது. ஆமென். அப்படி வருமானால் அவருடைய கிரியை தடைபடும். ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். மூன்றாவது, அவன் பரிசுத்தத்தில் உறுதியா இருந்தான். பரிசுத்தத்தில் உறுதியா இருக்கிறான். பாதத்தை பிடிக்கிறதுல உறுதி. இரண்டாவது பரிசுத்தத்தில் உறுதி. பரிசுத்த யோவான் ஒன்பதாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை வாசிங்கள். இது மட்டும் சொல்லி நான் ஜெபிக்கிறேன்.
இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ்நீரினால் சேறுண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார்.
ம் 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 நீ போய் சீலோவாம் குளத்தில் கழுவு என்றார்.
சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமா.
ம் அப்படியே அவன் போய் கழுவி பார்வை அடைந்தவனாய் திரும்ப வந்த ஆவிக்குரிய அர்த்தத்தோட ஒரு காரியத்தை சொல்லி நான் ஜெபிக்கிறேன்.
அப்படியே அவன் போய் கழுவி பார்வையடைந்தவனா திரும்பி வந்தான்.
இரண்டாவது, இவன் வாழ்க்கையில கிரியை வெளிப்பட இவன் கிறிஸ்துவை காண இவனிடத்தில் வெளிப்பட்ட ஒரு காரியம். கர்த்தர் இப்பொழுது என்ன செய்கிறார்? ஆமென். பார்வையை திறக்க ஆண்டவருக்கு என்ன வேணாலும் செய்ய முடியும். ஒரு வார்த்தை சொன்னா போதும், சும்மா தொட்டா போதும். இதெல்லாம் ஏற்கனவே செய்திருக்கிறார். ஆனா இவன் லைஃப்ல கொஞ்சம் வித்தியாசமா செய்கிறார். கீழே துப்பி சேற்றை எடுத்து கண்ணுல பூசி ஆண்டவர் சொல்றார், நீ போய் கழுவு அப்படின்றார். நீ போய் கழுவு. அவன் கழுவின போது அவன் கண்கள் திறக்கப்பட்டது. அன்பு சபையே, தேவன் விரும்புகிற இரண்டாவது காரியம், பிடிக்கப்பட்டவர்கள் கண்கள் திறக்கப்படணும்னா நாளுக்கு நாள் சுத்திகரிக்கப்பட வேண்டியது அவசியம். ஆமென். பரிசுத்தம் தான் என் கண்களை தெளிவாக்கி கொண்டே இருக்கும். பரிசுத்தம் தான் என் கண்களை திறந்து கொண்டே இருக்கும். பரிசுத்தம் தான் காணாத தெய்வத்தை என் கண்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க, ஆமென். அவரால் பிறப்பிக்கப்பட்டவன்ட்ட கிரியை நடப்பிக்க அவர் சொல்ற காரியம் நீ கழுவுன்றார். அவரால் ஜெனிப்பிக்கப்பட்ட நம்ம வாழ்க்கையில அவர் கிரியை நடக்க பரிசுத்தம் அவசியம். பரிசுத்தத்திற்காக நாளுக்கு நாள் ஏங்கணும். ஒரு நாள் கழுவுகிறதோட அல்ல, டெய்லி கழுவணும். என் கண்கள் தெளிவாகிறது வரை, அதாவது என் கண்ணு அவரை பார்க்கிறது வரை நான் என் கண்ணு கழுவிட்டு தான் இருக்கணும். ஹல்லேலூயா, ஆமென். என் கண்கள் திறக்கப்பட நான் என்னை தான் கழுவணும். ஆமென். நான் என்ன கழுவுறதுக்கு பதிலாக மத்தவங்களை கழுவ போனா அவங்க கண் ஒருவேளை திறந்துடும், ஆனா என் கண் அடைஞ்சே இருக்கும். எனவேதான் சுத்த பரிசுத்தத்திற்கு நேரம் செலவிடுங்கள். நாளுக்கு நாள் பரிசுத்தமாக்கப்படுவீர்களாக. ஆமென். பரிசுத்தத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். ஆமென். ரெண்டு மூன்று வாரங்களாய் கர்த்தர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். சுத்திகரிக்கப்படவும் அவரோடு இருக்கவும். ஹல்லேலூயா, ஆமென். என் வாழ்க்கையிலே நன்மைகளை சுதந்தரிப்பது எவ்வளவு முக்கியமோ அதை விட பல மடங்கு முக்கியம் நான் அவரால் சுத்திகரிக்கப்படுவது. ஆமென். ஒரு கேள்வி கேட்டு நான் ஜெபிக்கிறேன். சுதந்தரிக்கணுமா சுத்திகரிக்கணுமா? ஆ, என்ன கோரசா சொல்றீங்க, சுத்திகரிக்கணும். ஆமென். அந்த வார்த்தை இப்படி சொல்றேன், சுத்திகரிச்சா எல்லாம் சுதந்திரிப்பீங்க. சுத்திகரிப்புக்கு முக்கியத்துவம் கொடு. உன்னை சுதந்திரிக்க வேண்டிய எல்லாம் சுதந்திரிக்க வைப்பான். அவன் கழுவி முடிச்சதும் அவன் கண்கள் திறக்குது. அப்ப நான் கழுவுனா, என்னை கழுவ விட்டு கொடுத்தா என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் கர்த்தர் காண பண்ணுவார். நம்புறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். பாத்திரவானாய் நடவுங்கள். கிறிஸ்துவாலே பிடிக்கப்பட்டவன். அதை தொடர ஆசையாய் தொடருகிறேன். எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல? ஹல்லேலூயா. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவா என்னை காத்து கொள்ளும், அன்பா என்னை அணைக்கும் ஆத்மன் கிருபையா.
கிருபையா என்னை நடத்தி செல்லும் தயவா. ஹல்லேலூயா. Thank you. அப்படியே ஒரு விசை உங்க கண்களை மூடி உங்க வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் வைத்து, ஆண்டவரே, உம்மாலே பிடிக்கப்பட்டவன் நான், இதை மறந்து போகாதபடிக்கு ஆவியானவரே உம்முடைய அழைப்புக்கு பாத்திரவானாய் நடக்க எனக்கு கிருபை தாரும் என்று ஒரு வார்த்தை. உம்முடைய பாதத்தை அதிகம் பிடிக்க கிருபை செய்யுங்கப்பா. பந்தியில் இருப்பதற்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறதை விட பாதத்தில் இருக்க முக்கியத்துவத்தை கொடுக்க எனக்கு கிருபை தருவீராக. உம்மை பற்றி கொண்டு உமக்கென்று வாழுகிற கிருபை எனக்கு தருவீராக. ஓ, உம்மை பற்றி கொண்டு உமக்காக வாழ்ந்திட உம் பாத சுவடை தினமும் தொடர்ந்திட. சொல்லு, உம்மை பற்றி கொண்டு, உம்மை பற்றி கொண்டு ஆமே, உமக்குள்ளே உமக்குள்ளே மறைந்திட, உம்மேலே படர்ந்திட, உமக்குள்ளே மறைந்திட, உம்மேலே. இந்த உலகை வெறுத்து, இந்த உலகை வெறுத்து உம்மோடு இணைந்திட.